அன்பிட் எம்பி மற்றும் தகுதியற்ற எதிர்கட்சி தலைவரா இருக்கிற ராகுல் காந்தி இனி ராகுல் காந்தி கிடையாது, அவரு ரவுடி காந்தி அப்படிங்கிற மாதிரி பாஜக சொல்லிட்டு வராங்க. எதனால பாஜக இப்படி சொல்றாங்கன்னா, இந்த ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல பண்ண அட்டகாசங்கள் அத மாதிரி ஒரு பாஜக பெண் எம்பி கிட்ட அத்துமீறி நடந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு வயசான எம்பியை புடிச்சு கீழே தள்ளி விட்டுருக்காரு. ஏன் இதை மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆமா பண்ண, கீழே பிடிச்சி தள்ளி விட்ட, அதனால என்ன ஒண்ணு நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ தெனாவட்டா பிரஸ் கிட்டே இந்த ராகுல் காந்தி பேசியிருக்காரு. இதனாலதான் ராகுல் காந்தியை ரவுடி காந்தின்னு பாஜக சொல்றாங்க. இன்னும் வேற என்னென்னலாம் அங்க நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக கோவையில நடந்த தொடர் குண்டு வெடிப்புல இறந்தவங்களுடைய நேம் லிஸ்ட் இப்போ செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. அந்த நேம் லிஸ்ட்ல ஒருத்தருடைய பெயரும் ஒருத்தருடைய பெயரும் அரபிக்ல இல்லவே இல்லை. ஒருத்தருடைய பெயரும் அரபிக்ல இல்லவே இல்லை. அந்த டேட்டாவை ஷேர் பண்ணவங்க இன்னும் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹா, இதுவல்லவோ திராவிட மாடல். திருநாவலூர் சிவன் கோவிலில் இருந்த ஐம்பொன் பொருட்களை திருட்டுத்தனமாக பழைய இரும்பு கடையில் போட்ட கோவில் ஊழியர்கள். மாட்டுவதற்கு முன் மாட்டுவதற்கு பின். அதாவது சாந்த சுரூபமா இருந்தவங்க மாட்டினதுக்கு அப்புறமா சந்திரமுகி மாதிரி மாறியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு இமேஜ்ல இருக்கா. இது குறித்து இன்னும் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். திருநாவலூர் சிவன் கோவிலில் இருந்த ஐம்பொன் பொருட்களை திருட்டுத்தனமாக பழைய இரும்பு கடையில் போட்ட கோவில் ஊழியர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருநாவலூர் அருள்மிகு பக்த ஜனேஸ்வரர் திருக்கோவிலில் உள்ள கதவு, திருவாச்சி மற்றும் பூஜை பொருட்கள் உள்ளிட்ட பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஐம்பொன் பொருட்களை யாருக்கும் தெரியாமல் கோவிலில் இருந்து எடுத்து டிராக்டரில் ஏற்றி சென்று பழைய இரும்பு கடையில் விற்ற அவலம் நடந்தேறி உள்ளது. கோவில் பொருட்களை, ஐம்பொன் பொருட்களை இவங்க கைலாங்கடையில போட்டிருக்காங்க. யாருக்குமே தெரியாம இந்த ஒரு காரியத்தை செஞ்சிருக்காங்க. இது பற்றி கோவில் செயல் அலுவலரிடம் பக்தர்கள் கேட்டதற்கு பக்தர்களை தரைக்குறைவாக பேசி உள்ளார். அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசு திராவிட ஆன்மீக அரசு, கடவுளே சந்தோஷப்படுவார் என்று வாயாலேயே வடை சுட்டு வரும் நிலையில் கோவிலில் உள்ள ஐம்பொன் பொருட்களை திருடப்பட்டு பழைய இரும்பு கடையில் விற்கப்பட்டு இருப்பது பக்தர்களுக்கு திராவிட மாடல் ஆட்சியின் லட்சணத்தை எடுத்து கூறியுள்ளது. அதாவது கோவில்ல இருக்கக்கூடிய அந்த பொருட்களை யாருக்குமே தெரியாம அவங்க கைலாங்கடையில போட்டிருக்காங்க. அதை பார்த்து பக்தர்கள் கேள்வி கேட்கும் பொழுது தரைக்குறைவான வார்த்தைகளை யூஸ் பண்ணி அவங்கள பயங்கரமா திட்டிருக்காங்களாமா. அதனாலதான் அந்த ஒரு இமேஜ் போட்டிருக்காங்க போல, மாட்டுவதற்கு முன் மாட்டுவதற்கு பின் அப்படிங்கிற மாதிரி. ஏங்க இப்படி எல்லாம் பண்றீங்க? கோவில் சொத்துக்களை ஏங்க இது மாதிரிலாம் பண்றீங்க? சிவன் சொத்து குலநாசம்னு ஒரு பழமொழியே இருக்கு.
என்ன ஆக போகுதோ போங்க. ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வரலாம். பாஜகவை சேர்ந்த பழங்குடி பெண் எம்பி கிட்ட அன்பிட் எம்பி மற்றும் அன்பிட் எல்ஓபியா இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் அத்து மீறி இருக்காரு. அந்த பாஜக பழங்குடி பெண் எம்பியை சீண்டி இருக்காரு. அதுவும் எங்க தெரியுமா? பார்லிமெண்ட்ல. பார்லிமெண்ட்ல இது மாதிரியான ஒரு கேடுகட்ட காரியத்தை செஞ்சிருக்காரு. இதை நீங்களே கொஞ்சம் பாருங்க.
I stand with a very heavy heart to bring a matter of very grave concern to you, sir, for which I've already sought your protection. Today, while protesting, it was a peaceful protest. I was standing outside just below the staircase of Makar Dwar. Something happened to me which I really feel disheartened. Leader of opposition of the Lok Sabha, Sri Rahul Gandhi ji, came in very close proximity of me, and I really feel uncomfortable. And he started shouting at me, which I felt is very unbecoming of a leader of opposition. It is not that I cannot defend myself, but still then, it is very, it would be very unbecoming. So I did not do that. But then what he did today's, his, his action today was really bad, and I feel disheartened, and no lady member, uh, let, let alone me, an S T lady member from Nagaland, should not be made to feel like this, sir. So therefore, I seek your protection on this matter for which I've already served notice to you, sir.
பெண் எம்பியிடம் ராகுல் சீண்டல். நாடாளுமன்ற வாசலில் இன்று டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி காலை போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த போது ராகுல் காந்தி தனக்கு அருகே வந்து கத்தியதாகவும் இதனால் தான் மனமுடைந்து இருப்பதாகவும் பாஜகவின் பழங்குடியின பெண் எம்பி வாங்னோன் கொன்யாக் பரபர குற்றச்சாட்டு. தனக்கு நடந்ததை போல எந்த ஒரு பெண்ணுக்கும் நடக்கக்கூடாது என்று வேதனை. பாஜகவை சேர்ந்த ஒரு பழங்குடி பெண் எம்பி கிட்ட ஐம்பத்தி நாலு வயசான இந்த ராகுல் காந்தி எப்படி நடந்துகிட்டு இருக்காரு பாருங்களேன். பெண் எம்பி வெளிப்படையா சொல்றாங்க, இந்த ராகுல் காந்தியால எனக்கு பாதுகாப்பு இல்லை, எனக்கு பாதுகாப்பு வேணும்னு இவங்க வெளிப்படையா பார்லிமெண்ட்லயே சொல்றாங்க. ஜஸ்ட் இமேஜின், இதே மாதிரி ஒரு விஷயத்த பாஜக எம்பி மீது எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு பெண் எம்பி இப்படி ஒரு குற்றச்சாட்டோ இல்லைன்னா இது மாதிரியான ஒரு கருத்தோ சொல்லியிருந்தாங்கன்னா இன்னைக்கு என்ன நடந்திருக்கும், என்னெல்லாம் நடந்திருக்கும்? தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள் இருபத்தி நாலு மணி நேரமும் இது குறித்து பேசியிருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் இது குறித்து மட்டும்தான் விவாதமே பண்ணிருப்பானுங்க. ஆனா இங்க ராகுல் காந்தியால தான் பாஜகவை சேர்ந்த ஒரு பழங்குடி பெண் எம்பி பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனாலேயே எல்லாருமே அமைதியா இருக்காங்க, வாயில கொழுக்கட்டை வச்சிருக்கிற மாதிரி சைலண்டா இருக்காங்க. ஒரு பெண் பாதிக்கப்பட்டாலோ அந்த பெண் எந்த கட்சியை சேர்ந்தவங்க, அவங்க எந்த கட்சிக்கு ஆதரவு தராங்க அப்படிங்கறதெல்லாம் பார்த்துட்டு தான் இவங்க எல்லாருமே பொங்குவாங்க போல. இங்க ஒரு சில உத்தம சீலர்கள் இருந்தாங்க இல்லையா, மணிப்பூர்ல பெண்களுக்கு என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு பாருங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா இங்க கேள்விகள் கேட்டுட்டு இருந்தாங்களே, அவங்கள எங்க போனாங்க? இது குறித்து அவங்க ஏதாச்சும் ஒரு கருத்து சொன்னாங்களா? வாய் திறந்து பேசினாங்களா? இந்த இடத்துல ராகுல் காந்தி இதை மட்டும் செய்யல, அங்க இன்னொரு பாஜக எம்பியான பிரதாப் சாரங்கி அப்படிங்கிற ஒருத்தரை புடிச்சு கீழே தள்ளி விட்டுருக்காரு. அது மாதிரி கீழே தள்ளி விட்டதுனால அவருக்கு மண்டையில அடிபட்டு அவரை ஐசியூல அட்மிட் பண்ணிருக்காங்க. இது மாதிரி லோக்கல் தாதாக்கள் செய்யற மாதிரியான காரியங்களை பார்லிமெண்ட்ல செஞ்சதுனாலதான் ராகுல் காந்தியை ரவுடி காந்தின்னு பாஜக சொல்றாங்க. எழுபது வயசு ஆகிற பாஜக எம்பி திரு பிரதாப் சாரங்கி அவர்களை எப்படிங்க தள்ளி விட மனசு வந்தது? அவ்வளவு வயசானவர் எப்படி பிடிச்சி தள்ளி விட மனசு வந்தது? பப்புஜி மற்றும் மற்ற பப்புஜிக்கள் இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அம்பேத்கரை வச்சு ஒரு நாடகம் ஆடிட்டு இருந்தாங்க. பட் அது அவங்களுக்கு ரிவர்ஸ் ஆயிடுச்சு. ராகுல் காந்திக்கு எதிராகவும் காங்கிரசுக்கு எதிராகவும் பாஜக எம்பியான திரு அனுராக் தாக்கூர் அவருடைய தலைமையில பாராளுமன்ற வளாகத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் ஒண்ணு நடந்துட்டு இருந்தது. ரொம்ப ரொம்ப அமைதியான முறையில தான் ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருந்தது. ஆர்ப்பாட்டம் நடக்கிற அந்த இடத்துல பூந்த இந்த ஐம்பத்தி நாலு வயசான ராகுல் காந்தி அவர்கள் பண்ண கலாட்டாக்கள் தான் இது எல்லாமே. இந்த மாதிரிலாம் ராகுல் காந்தி நடந்துக்கிறதுக்கு காரணம் என்ன? எல்லாமே இயலாம தான், இயலாம தான் காரணமே. காங்கிரஸ்குள்ள ராகுல் காந்தி வந்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது தேர்தல்கள்ல காங்கிரஸ் படுதோல்வியை சந்திச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பாஜகவை எதிர்ப்பதற்கு உருப்படியா ஒரு பாயிண்டும் அவங்க கிட்ட இல்லவே இல்லை. காங்கிரஸ் என்ன பால் போட்டாலும் பாஜக சிக்ஸ் தான் அடிக்கிறாங்க. தோல்வியை தவிர வேற எதுவுமே பப்புஜி அவர்கள் இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. பாஜகவிற்கு எதிராக அவங்க பண்ணக்கூடிய எல்லா காரியங்களிலும் அவங்க படுதோல்வியை தான் அடைகிறாங்க. பாஜக கொண்டு வரக்கூடிய மசோதாக்களை அவங்களால தடுக்க முடியல. பாஜகவுடைய அரச கதிகலங்க வைக்கணும்னு சொல்லி இவங்க பண்ணக்கூடிய எல்லா சதி செயல்களும் தோத்துதான் போகுது. இந்த காண்டல தான் பப்புஜி அவர்கள் இத மாதிரிலாம் நடந்துக்கிறாரு. பாஜகவை சேர்ந்த பிரதாப் சாரங்கி எம்பி இருக்கார் இல்லையா, அவரை இது மாதிரி கீழே தள்ளி விட்டு அவருக்கு அடிபட்டதுக்கு அப்புறமா பிரஸ்காரங்க அங்க இருக்காங்க. அவங்க போயிட்டு ராகுல் காந்தி கிட்ட கேள்விகள் கேட்கறாங்க. அப்போ ராகுல் காந்தி எவ்வளவு தெனாவட்டா பதில் பேசியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
थे, धकेल रहे थे और मुझे धमका रहे थे, तो वो हुआ है बस। नहीं नहीं देखिए देखिए हाँ हाँ किया है किया है, मगर ठीक है ठीक है, कोई कोई मतलब धक्का मुक्की से हमें कुछ होता नहीं है।
இந்த வீடியோவை ஷேர் பண்ண தேஜஸ்வி சூர்யா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, after admitting to manhandling Shri ராகுல் Gandhi shamelessly dismisses his aggressive behaviour by saying nothing happens with a push. தள்ளி விட்டதுனால ஒண்ணுமே நடக்கல அப்படி மாதிரி சொல்லியிருக்காரு. It's shameful that he downplays an incident that has caused a head injury to a senior M P and two M Ps being hospitalised, all due to his actions. Arrogance runs in the veins of the Gandhi family அப்படிங்கிற மாதிரி கடுமையாகவே ராகுல் காந்தியை தாக்கியிருக்காரு நம்முடைய தேஜஸ்வி சூர்யா அவர்கள். எம்பி பிரதாப் சாரங்கி இருக்கார் இல்லையா, அவர் ஒன்னும் பப்புஜி மாதிரி கிடையாது. அவர் ஒன்னும் பர்ன் வித் சில்வர் ஸ்பூன்லாம் ஒன்னும் கிடையாது. அவ்வளோ எளிமையான மனுஷன், அவ்வளோ சாதாரணமான மனுஷன். அவருடைய சொத்துக்களை கூட அவர் பொதுமக்களுக்காக தான் கொடுத்திருக்காரு. இவ்வளோ வருஷமா அவர் அரசியல இருக்காரு. ஆனா இது வரைக்கும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகள் கூட அவர் மேல கிடையவே கிடையாது. ஒரு கருத்தியலை கருத்தியலை எதிர்க்க திராணி இல்லாதவங்க பாருங்க எப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க. அவர் மேல ஒரு குற்றச்சாட்டும் கிடையாது, ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் கிடையாது. ஆனா ராகுல் காந்தி அப்படியா?
கிடையாது. ராகுல் காந்தி அவர்கள் இப்போ வரைக்கும் பெயில தான் இருக்காரு. ராகுல் காந்தி மட்டும் கிடையாது, சோனியா காந்தி இருக்காங்க இல்லையா, அவங்களும் பெயில தான் வெளியே இருக்காங்க. இந்த லட்சணத்துலதான் கட்சியும் கட்சியின் தலைமையும் இருக்கு. ஆனா அவங்க நடந்துக்கிற விதங்களை பாருங்களேன், எப்படி எல்லாம் பண்றாங்க பாருங்களேன். இது வரைக்கும் பாராளுமன்ற வளாகத்துல எவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள், எவ்வளவு போராட்டங்கள் இந்த புள்ளி வச்ச கூட்டணி சார்பாக நடந்திருக்கு. இது வரைக்கும் என்டிஏ சார்பாக ஏதாச்சும் ஒரு அத்துமீறல் அங்க நடந்திருக்கா? கிடையாது. ஆனா பாஜக காங்கிரஸ்க்கு எதிராக பண்ண இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துல எப்படி ராகுல் காந்தி வந்து என்ன மாதிரியான கலாட்டாலாம் பண்ணிருக்காரு பாருங்களேன். இந்த லட்சணத்துல இவரு தான் வெளிநாடுகளுக்கு போயிட்டு இந்தியால பேச்சு சுதந்திரமே இல்ல, இந்தியால பெருசா சுதந்திரமே எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி வேற சீனை போடுவாரு. ஆனா இவரு தான் டிக்டேட்டர் மாதிரி நடந்துக்கிறாரு. பாஜக ஆளும் அரசு அவங்களுடைய எம்பிக்கள் இது மாதிரி காங்கிரஸ்க்கு எதிராகவும் ராகுல் காந்திக்கு எதிராகவும் பேசும்பொழுது ராகுல் காந்தி பாருங்க என்னெல்லாம் பண்ணிருக்காரு பாருங்க. தொடர் தோல்வியை பார்க்கக்கூடிய ஒரு மனுஷனுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கதான் செய்யும். அதுக்குன்னு இந்த அளவா இப்படியா பண்ணுவாங்க? அதுலயும் பிரஸ் மீட்ல எப்படி எல்லாம் பேசுறாரு பாருங்க. பண்ற எல்லா காரியத்தையுமே பண்ண வேண்டியது. ஆனா அவங்க பேசுறதெல்லாம் பாருங்களேன், அது உலகத்திலே இவங்க மட்டும்தான் உத்தம சீலர்கள் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா சீனை போடுவாங்க. எவ்வளவு திமிரு, எவ்வளவு தெனாவட்டு பாருங்க. அம்பேத்கர் விவகாரத்துல அமித்ஷா அவர்களை வம்புக்கு இழுத்து ஒரு பெரிய தப்ப இந்த புள்ளி வச்ச கூட்டணி பண்ணிடுச்சு. முக்கியமா இந்த காங்கிரஸ் பண்ணிடுச்சு. ஏன்னா காங்கிரஸ் தான் அவங்க அவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல கட் பண்ணப்பட்ட எடிட் பண்ணப்பட்ட ஒரு வீடியோவை ஸ்ப்ரெட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஃபேக்கா. அமித்ஷா அவர்கள் பேசினதை முன்ன பின்ன கட் பண்ணி அந்த ஒரு வீடியோவை பதற்றத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதுக்கான பலன்களை அவங்க அனுபவிக்க போறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் மேல கிட்டத்தட்ட ஆறு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன பிரிவுன்னா section one nought nine, one fifteen, one seventeen, one twenty five, one thirty one மற்றும் த்ரீ பிப்டி ஒன் இந்த பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. இதுல செக்ஷன் ஒன் not nine இருக்கு இல்லையா, இது கொலை முயற்சி வழக்கு. கொலை முயற்சி வழக்கு, ஒரு சக எம்பியை கொலை பண்ண முயற்சி பண்ணாரு அப்படிங்கிறதுக்கு கீழே வரக்கூடிய வழக்கு இது. இன்னொன்னு செக்ஷன் ஒன் செவன்டீன் பாத்தீங்கன்னா காரணமே இல்லாம ரத்தம் வர மாதிரி அடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒன் செவன்டீன் கீழே வழக்கு பதிவு செய்வாங்க. இத மாதிரி முக்கியமான சில பிரிவுகளின் கீழே ராகுல் தாத்தா மேல வழக்கு பதிவுகள் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி பாஜக சார்பா சொல்லியிருக்காங்க. சும்மா இருந்த சங்க ஊதிக்கு எடுத்தானா ஆண்டின்னு சொல்லுவாங்க. அத மாதிரி அமித்ஷா அவர்களை தேவையில்லாம சீண்டி இப்போ மிகப்பெரிய சிக்கல்ல சிக்கி தவிக்க போறாங்க இந்த காங்கிரஸ்காரங்க. முக்கியமா நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள், ஐம்பத்தி நாலு வயசான இளைஞர் ராகுல் காந்தி அவர்கள் தான் சிக்கி தவிக்க போறாரு. அடுத்ததாக அல்லுமா என்ற தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவன் பாஷா இப்பதான் இறந்து போனாரு. அவருடைய மாஸ்டர் மைண்டால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கோயம்புத்தூர்ல ஒரு தொடர் குண்டுவெடிப்பு நடந்தது. அந்த தொடர் குண்டுவெடிப்புல உயிரிழந்தவங்களுடைய நேம் லிஸ்ட் இப்போ வெளியே வந்திருக்கு. அது செம்ம வைரலாவும் போயிட்டு இருக்கு. அந்த நேம் லிஸ்ட் நான் உங்களுக்கு காட்டுறேன், தயவுசெய்து நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்தில் இறந்த அப்பாவி பொதுமக்கள் பெயர்கள் அடங்கிய லிஸ்ட். மொத்தம் பன்னிரண்டு பொது இடங்களில் குண்டு வெடித்தது. கடை தெருவில் வெடித்த குண்டில் இதில் ஒரு மர்ம நபர்களுக்கு சிராய்ப்பு கூட ஏற்படவில்லையே என்று கேட்டால் நீயும் சங்கீதான் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணி அந்த நேம் லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஆர் எஸ் புரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல நடந்த குண்டுவெடிப்புல Muthulakshmi, Rukmabai, Balu, Ranganathan, Rajendran, Vidyasagar, Arjunan, Sakthivel, Muthusamy, V Sivakumar, R Sivakumar. அப்புறம் மேட்டுப்பாளையம்ல நடந்த குண்டுவெடிப்புல சிவா, பூசாரி மணி, ரங்கராஜ், ஜெகநாதன், சபரீஷ், ராஜேஷ், ரவிசங்கர். அப்புறமா ராஜேந்திரா டெக்ஸ்டைல்ஸ் அங்க நடந்த குண்டுவெடிப்புல பி ராஜேந்திரன், விஜயலட்சுமி, தனபாக்கியம், சித்ரா, எம் ராஜேந்திரன், கிருஷ்ணன். ஓகேங்களா? அடுத்ததாக சிவானந்தா காலனி பிஜேபி ஆபீஸ் அங்க நடந்த குண்டுவெடிப்புல நாகராஜ், பிரபு, டவர் சுந்தராபுரம், ஷீலா, கோவிந்தராஜ், சுவாமிநாதன். அப்புறம் நேஷனல் டிராவல்ஸ் அந்த ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா வைஜி பாலகிருஷ்ணன், சுந்தரமூர்த்தி. அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் அவங்க குண்டு வச்சிருக்காங்க. அங்க வர்ணம் அப்படிங்கிற ஒரு நர்ஸ் இறந்திருக்காங்க. அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன்ல சுரேஷ் அப்படிங்கிறவர் இறந்திருக்காரு. கண்ணப்பன் நகர் அப்படிங்கிற ஒரு இடத்துல சீதா லட்சுமி அப்படிங்கிறவங்க இறந்திருக்காங்க. அப்புறம் சர் சண்முகம் ரோடு அந்த இடத்துல நடந்த குண்டுவெடிப்புல சிவகுமார், ராஜேஷ், ரங்கராஜ், ஜெகநாதன், சபரிநாதன், மணி, மோகனசுந்தரி, மலர்விழி, ரவிசங்கர் அப்படிங்கிறவங்க இறந்திருக்காங்க. அடுத்ததாக கனி ராவுத்தர் வீதியில நடந்த குண்டுவெடிப்புல சொக்கநாதன், ரங்கநாதன், ராமகிருஷ்ணன், முருகேஷ், தேவராஜ், விஜயா, சுருளிராஜன் இவங்க எல்லாருமே இறந்திருக்காங்க. இந்த நேம் லிஸ்ட்டை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், ஒருத்தருடைய பெயரும் அரபிக்ல இல்லவே இல்லை. இததான் மிகப்பெரிய குற்றச்சாட்டா எல்லாருமே இந்த ஒரு நேம் லிஸ்ட்டை ஷேர் பண்ணி, இந்த ஒரு டேட்டாவை ஷேர் பண்ணி சொல்லிட்டு வராங்க. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்களேன். அப்போது ராஜேந்திரா சில்க்ஸ் தான் பெரிய துணிக்கடை. கோவையில் பெரிய துணிக்கடை என்றால் ராஜேந்திரா மற்றும் சோபா டெக்ஸ்டைல்ஸ் மட்டும் தான். குண்டு வெடித்த அன்று ராஜேந்திரா துணிக்கடையில் வேலை செய்து வந்த அனைத்து முஸ்லிம் பெண்கள் மற்றும் ஆண்கள் விடுப்பு எடுத்து விட்டனர். கோவை முழுவதும் இவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களா சொல்லியிருந்தாரு. பாருங்க, இவர் என்ன சொல்றாரு பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே அவ்வளவு ஷாக்கிங்கா இருக்கு. அப்புறமா இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. கோவையில தொழில் செய்யற பலருக்கு இது பின்னாடி தெரிய வந்தது. இவனுங்க சொல்லி வச்சு செஞ்ச தீவிரவாத சம்பவம் அது. வழக்கமா வேலைக்கு போற ஒருத்தரும் அன்னைக்கு வேலைக்கு வராம லீவு போட்டிருக்காங்க. கேட்டா தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாதுன்னு உருட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி இவரு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த ஒரு இமேஜை பாருங்க. இதுல இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, பிறப்பிற்கு மதம் இருக்குன்னு சொல்லுவாங்க, இறப்பிற்கும் மதம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இத மாதிரியான ஒரு பயங்கரவாத செயல்கள் செஞ்சாங்கன்னா அந்த பயங்கரவாத செயல்களை நீங்க மத அடையாளம் பூசாதீங்க, மத சாயம் பூசாதீங்க அப்படி மாதிரி சொல்லுவாங்க. இத மாதிரி பேசுறவங்க அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஹிந்துத்துவவாதிகளை பயங்கரவாதிகள் அவங்க இவங்க அப்படி மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஒரு ஸ்டாண்ட்ல நீங்க நிக்கிறீங்கன்னா அந்த ஸ்டாண்ட்ல தான் எல்லா பக்கமும் நிக்கணும். ஒருத்தருக்கு ஒரு மாதிரியும் இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரியும் நீங்க பண்றதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? உங்களுக்கு யாரு சப்போர்ட் பண்ணுவாங்க? ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு. அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க.
ராகுல் குடியுரிமையை ரத்து செய்க. ராகுல் காந்தி ஏற்கனவே பிரிட்டிஷ் குடியுரிமை வைத்துள்ளதால் அவரது இந்திய குடியுரிமையை மோடி அரசு ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பாஜகவுடைய மூத்த தலைவர் திரு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக இதை பாருங்க. பைத்தியக்காரன் ராகுல் கொதித்த டாக்டர் எஸ் ஜி சூர்யா. மக்கள் மன்றத்தில் வெல்ல முடியாத கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவில் நடைபெற்ற எண்பத்தி ஒன்பது தேர்தல்களில் இந்தியர்களால் ஓட ஓட விரட்டடிக்கப்பட்ட தாத்தா பாட்டி அப்பன் பெயரால் பதவியில் ஒட்டி கொண்டிருக்கும் இழிப்பிறவி ராகுல் காந்தி எனும் பைத்தியக்காரன் பாராளுமன்றத்தில் ஒரு ரவுடியாக மாறி பாஜக எம்பி சந்திர சாரங்கியை தாக்கியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிற மாதிரி சூர்யா அண்ணா சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் இத பாருங்க. யார் முன்னணி, யார் அதிக ஒப்பாரி? எஸ் ஆர் சேகர். ஐம்பத்தி எட்டு பேரை கொன்று குவித்த கோவை குண்டுவெடிப்பு கொலை குற்றவாளி ஹிந்து முன்னணி தலைவர் ராமகோபாலனை மதுரை ரயில் நிலையத்தில் வெட்டி ரத்த வெள்ளத்தில் சாய்த்த கொலையாளி எஸ் ஏ பாஷா மரணித்ததற்கு ஒப்பாரி வைப்பதில் சீமானா, திருமாவா, வன்னியரசா, திமுகவா, காங்கிரசா, கம்யூனிஸ்டா, தனியரசா என ஒரே போட்டி அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜகவை சேர்ந்த திரு எஸ் ஆர் சேகர் அவர்கள் சாடியிருக்காரு. கடைசியாக நம்முடைய அண்ணாமலை அவர்கள் திருமா அவர்களுக்கு பண்ண தரமான சம்பவத்தை பாருங்க. திருமாவிற்கு கேள்வி. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அம்பேத்கரை இழிவுபடுத்தும் வகையில் என்சிஇஆர்டி புத்தகத்தில் கார்ட்டூன் வெளியான விவகாரம் அன்று திமுக காங்கிரஸ் கட்சிகளுக்கு கண்டனம் தெரிவித்த திருமாவளவன் இன்று அதே கட்சிகளுடன் கூட்டணி வைத்துள்ளார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதாரத்தோட அண்ணாமலை அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அந்த காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்த ஒரு புக்ல பாத்தீங்கன்னா, பசங்க படிக்கக்கூடிய புக்ல பாத்தீங்கன்னா இத மாதிரியான ஒரு கார்ட்டூன் ஒண்ணு வந்திருந்தது. இதற்கு பயங்கரமான எதிர்ப்புகள் வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த கார்ட்டூனையே தூக்கியிருக்காங்க. இத மாதிரிலாம் நடக்கும் பொழுது அப்போ திருமாவளவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா இந்த காங்கிரஸ் கூடிய ஒரு கூட்டணி வச்சிருக்காரு. ஏன் இப்படி வச்சிருக்கீங்க, ஏன் இது மாதிரி பண்றீங்க, ஏன் டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் அண்ணாமலை அவர்கள் திருமாவளவன் அவர்களை பார்த்து கேட்கிறாரு. இதுக்கு திருமாவளவன் அவர்கள் என்ன பதில் சொல்ல போறாரு அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து வந்து பார்க்கலாம். சொல்லதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.